நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு ஆளை கொஞ்ச நாள் காணாம இருந்தா என்ன கேட்பாங்க? உன்னை வெளுக்கவா போட்டிருந்த அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டாங்க, உன்னை கொஞ்ச நாள் காணவே இல்லை, எங்க போயிருந்த, உன்னை வெளுக்கவா போட்டிருந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா, யூடியூப் சேனல்ல வீடியோஸ் எதுவுமே நீ போடல, என்ன ஆச்சு, ஏன் போடல, எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து ரீசெண்டா வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நான் கிட்டத்தட்ட வீடியோ ஸ்டாப் பண்ணி ஒரு ஆறு மாசம் இருக்கும். ஆறு மாசத்துக்கு மேல எந்த வீடியோஸுமே போடலை. ஏன் போடலை அப்படின்னா, என்னுடைய பர்சனல் ஒர்க் பிஸி, அதனால நான் வந்து வீடியோஸ் எதுவுமே போடலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகியாச்சு. மறுபடியும் நான் வந்து ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன் என்னுடைய யூடியூப் சேனலை. ஸோ எனக்கு வந்து ஒரு ரிலாக்ஸுக்காக, என்னுடைய ஒரு நிம்மதிக்காக, அதுக்காக நான் வந்து மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளவு நாள் ஏன் போடலைன்னு கேட்டிங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் பிஸியாகவே என்னுடைய லைஃப் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு கொஞ்சம் பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மஸ்கட்ல ஓமன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நான் வந்து வந்திருக்கேன். எதுக்காக நீ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை விட்டு நம்ம இடத்துல பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு எதுக்காக நீ இங்க வந்த அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எல்லாருக்குமே ஒரு சந்தர்ப்பம் வரும், வெளியில போகணும், அதிகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட் வரும். ஸோ அந்த கமிட்மெண்ட் வரும்போது எல்லாருமே கண்டிப்பா வெளியில போய் வேலை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய சேலரியை வச்சு நம்மளால வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து அவுட்டர் வந்தாகணும். அது மட்டும் இல்லாம என்னுடைய இப்ப இருக்கக்கூடிய இந்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு கமிட்மெண்ட் அதிகம். அதனால நான் வந்து கண்டிப்பா வர வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. கிட்டத்தட்ட இதுக்கான ப்ரொசீஜர் வந்து அக்டோபர் மாசமே ஸ்டார்ட் ஆச்சு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. ஸோ நான் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதியே வர வேண்டியது கொஞ்சம் தள்ளி நல்ல ஒரு கம்பெனி அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதால அவங்க பேச்சை கேட்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, ஸோ அஞ்சு மாசம் அந்த போராட்டத்துக்கு பிறகு பல லட்சங்கள், பல லட்சங்கள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் மேல செலவு பண்ணி தான் நான் இங்க வந்து வந்திருக்கேன். ஸோ எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தங்கச்சிக்கு ரீசெண்டாக தான் மேரேஜ் முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினா நமக்கு வந்து ஒரு மேரேஜ் பண்ணி கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கப்புறம் அந்த கடனை மீட்டுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம ஊர்ல இருந்தோம்னா கண்டிப்பா அது நம்மளால வந்து பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் என்னால் கண்டிப்பா ஊர்ல இருந்தா பண்ண முடியாது. அதனால நான் வந்து இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு ரெண்டு வருஷம். ஸோ ரெண்டு வருஷம் இருந்தேன்னா மேக்ஸிமம் என்னுடைய எல்லா கடமும் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து கிளியர் ஆகும். அந்த நைன்டி பர்சன்டேஜ் கடத்தை வந்து நான் அடுத்து வந்து மீட்டிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம், இப்போ எதுக்காக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா, நான் வந்து இங்கே ஓமன் வந்தேன். ஸோ வந்த ஒரு ரெண்டு நாள் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து மைண்டு வந்து கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஊரில் இருக்கும்போது வேலை பார்த்துட்டு இருந்தேன், யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தேன், நைட் வேலை பார்த்துட்டு இருந்தேன், சண்டே வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஃபுல் டைம் நான் வந்து பிஸியாக இருப்பேன். அப்போது நான் ஒர்க்லேயும் பிஸியாக இருப்பேன், சோஷியல் மீடியாலையும் பிஸியாக இருப்பேன், நைட்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது எனக்கு வந்து மைண்டை வந்து கொஞ்சம் ரிஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், எப்போவுமே ஆக்டிவாகவே இருக்கும். ஸோ அதுக்காக மட்டும்தான் இங்கே வந்து ஏதோ நம்ம உறங்கி சும்மா சொங்கி இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அப்படியே படுத்தோமா, வெளியில் வேலைக்கு போனோம், வந்தோம், படுத்தோம் அப்படி சொல்லிட்டு ஒரு மிஷின் மாதிரியே நமக்கு லைஃப் போயிட்டு இருக்கு. அது நமக்கு வேண்டாம். நம்ம சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாதான் நம்முடைய மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், கொஞ்சம் ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து இந்த யூடியூப் சேனலை மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ இந்த யூடியூப் சேனலை இந்த இதுல உங்களுக்கு இனி என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்தால் அதை நான் பேசுவேன். அதுக்கப்புறம் வந்து பிளாக் வரும். இங்க நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த வீடியோல வந்து இந்த சேனல்ல வந்து இனிமேல் வந்து வரும். அது மட்டும் இல்லாம டெய்லி வீடியோஸ் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெய்லி வருமானம் எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா நான் வீக்லி ஒரு டூ வீடியோஸ் ஆவது நான் கண்டிப்பா வந்து எடுத்து நான் போட தான் பார்ப்பேன். ஏன்னா நான் பண்றது ஒரு ஒர்க்கு தான் இங்க. அதுவும் வந்து எனக்கு ஒரு twelve hours or eight hours work தான். அதுக்கப்புறம் சும்மா தான் இருப்பேன். சும்மா இருக்கிற நேரத்துல நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நான் போடுவேன். ஸோ நீங்க கண்டிப்பா வந்து வீடியோஸை வந்து பாருங்க. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, இங்க மஸ்கட்ல இங்க ஓமன்ல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா நான் வந்து ஷேர் பண்றேன். இங்க நான் என்ன ஒர்க் பண்ண போறேன், இங்க இங்க என்ன ஒர்க்குக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இனி வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து கண்டிப்பா அது வந்து தெரியும். ஸோ இப்போ நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஓமன்ல வந்து என்னோட யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுங்க. நான் எதுக்காக தொடங்குறேன் அப்படின்னா பணத்துக்காக கிடையாது. எனக்கு யூடியூப் சேனல்ல வரக்கூடிய இன்கம் இன்கம் வரும். ஸோ அது நான் அதுக்குள்ள ஸ்டெப் எடுத்தா கண்டிப்பா எனக்கு வரும். இன்கம்மை தாண்டி எனக்கு ஒரு ரிஃப்ரெஷ் வேணும். நான் இப்போ வந்து அந்த ஒரு வேலை மட்டும் பார்த்துட்டு இங்கே வந்து கடந்து உறங்கி உறங்கிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் அங்கே வேலையை போயிட்டு திரும்ப வந்து பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு வந்து ஏதோ ஒரு மந்தம் பிடிச்ச மாதிரி இருக்கு. இந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஜெயிலுக்குள்ள கொண்டு போட்ட மாதிரி ஃபீல், மிஷின் மாதிரி. காலை எழும்பணும், வேலையை போகணும், வரணும். அது எனக்கு வந்து பிடிக்காது. நான் அப்படி இருந்தது கிடையாது. நான் எப்பவுமே வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருப்பேன். அதனால இதை யூடியூப் சேனல் இருந்தால் கொஞ்சம் கூட நமக்கு வந்து டெய்லி ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும், அதை நம்ம பேசணும், எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தாட் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அதில் வந்து கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக இருப்போம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து மறுபடியும் என்னுடைய சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டாக கொடுங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் சென்னையில இருந்து இங்கே வந்தேன். ஸோ நான் Kanyakumari to Chennai, Chennai to Oman. So நான் வரும்போது நிறைய வீடியோஸ் எடுத்தேன். இந்த பிளைட்டில் வாரது, சாப்பிடியது எல்லாமே நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த வந்த முதல் நாள் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேனா, ஃபேமிலியை மிஸ் பண்ண அப்செட்ல இருந்தேனா, என்ன பண்ணேன்னா எல்லாத்தையுமே டிலீட் பண்ணி தந்தேன். இப்போ அந்த வீடியோஸ் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு நெட்டில் பார்த்துட்டு இருக்கேன். சப்போஸ் அந்த வீடியோ எனக்கு கிடைச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அந்த டிராவல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். இல்லைன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பாருங்க.
முக்கியமாக எனக்கு வந்து இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் இங்கே மஸ்கட்டில். ஸோ என்னுடைய ரூமில் மொத்தம் அஞ்சு பேர் இருக்கும். ஒருத்தர் வந்து மலையாளி, மீதி மூணு பேர் வந்து பெங்காலிஸ், நான் தமிழ். ஸோ எனக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது. இங்கிலீஷை வச்சு எப்படி பேசி பேசி ஒப்பேத்தி போயிட்டு இருக்கேன். ஸோ நான் கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் போக போக நமக்கு லாங்குவேஜ் எல்லாம் படிச்சிருவோம், லாங்குவேஜ் எல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக நமக்கு நாலேஜ், நமக்கு மைண்டு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சில விஷயங்களை வந்து புரிஞ்செடுக்கக்கூடிய மூளை, அதில் வந்து லாங்குவேஜ் எல்லாம் சீக்கிரம் படிச்சிருவேன். இன்னொரு விஷயம் என்ன, இன்னொரு மிஸ் இன்னொரு மிஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபேமிலி மிஸ்ஸிங், என்னுடைய தங்கச்சி மிஸ்ஸிங், என்னோட அம்மா தங்கச்சி. அங்கே இருக்கும்போது நமக்கு தெரியல, இங்கே வந்ததுக்கு அப்புறம் நம்ம அம்மா ரெண்டு தங்கச்சி தான் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணி. ஸோ ஓகே, அது போக போக நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். இன்னும் ஒரு ஒன் மந்த் தாண்டினதுக்கு அப்புறம் நம்ம இங்கே செட் ஆனதுக்கப்புறம் அதெல்லாமே வந்து மறந்துடும். ஸோ நீங்கள் என்னுடைய வீடியோஸை பாருங்க, ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எனக்கு மறுபடியும் ரொம்ப முக்கியம். நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸ், நீங்க கொடுக்கக்கூடிய லைக்ஸ், அந்த வியூஸ் தான் என்னை மறுபடியும் வந்து பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு போகும். ஸோ இனி நம்முடைய வீடியோஸ் எல்லாமே மஸ்கட்ல ஓமன்ல இருந்து உங்களுக்காக வரும். ஸோ கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கிளம்புறேன். இப்போ இங்க டைம் வந்து கரெக்டாக ஆறு மணி ஆச்சு. நம்ம இந்த வீடியோஸ் அப்லோடு, ஸோ இந்த வீடியோஸ் நான் எடுக்கும்போது இங்கே ஆறு மணி, அங்கே ஏழரை மணி நைட்டு. இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது அங்கே பத்து மணிக்கு மேலே ஆயிருக்கும், இங்கே அப்போ தான் எட்டு மணி எட்டரை மணி ஆயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடியோஸை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். இன்னும் நிறைய தகவல்களோட உங்களை நான் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.